ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் வாங்கின மீன் தான் சாளை. இவ்வளோ சாளையும் நூறுரூபா. ட்ரிவாண்ட்ரத்தில் வாங்கினோன்னா நூறுரூபாய்க்கு பத்து சாளை எண்ணி தருவாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை, கொஞ்சம் கூடுதலாகவே மீன் கிடைக்கும். அதுவும் இப்போ மீன் கொஞ்சம் மலிவு அதிகமாக கிடைக்குதுன்னு அண்ணன் சொன்னான். அதனால் நிறையவே சாளை கிடச்சிருந்து நூறுரூபாய்க்கு. நம்ம இவ்வளோ சாளையை வச்சு குழம்பு வச்சு அவிச்சு பொரிக்கவும் செய்திடலாம். அவ்வளோக்கு மீன் கிடச்சிது. நான் தலை கண் வச்சு கட் பண்ணியிருக்கிறதெல்லாம் அவிக்கிறதுக்கு, மீதி இருக்கிற சாளையை ஃப்ரை பண்ணிவிட்டு குழம்பும் வைக்கணும். ட்ரிவாண்ட்ரத்தில் மீன் வாங்கினோன்னா ஃப்ரை பண்ணி அப்படி பிள்ளைங்களுக்கு எடுத்து வைக்கணும், அவ்வளோக்கு தான் இருக்கும். ஆனால் இங்கே அப்படி இல்லை, நம்ம ஃப்ரை பண்ணும்போதே சூடாக பாதி மீனை சாப்பிட்றலாம்.
காமிங்க.
பார்த்துட்ருக்கவங்க உங்கள் வீட்டில் என்ன மீன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.